என் செல்ல குழந்தையே, இன்று இந்த ஏகாதசினுடைய இரவில் என் பிள்ளை இந்த வராகி என்னை கண்டால் வாக்கினை உடனடியாக கேட்டுவிட வேண்டும். ஏனென்றால் இந்த தாயானவள் நாளை விடியலில் உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய உண்மையை சொல்ல வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கின்ற ஒருவருக்குத்தான் சொல்கின்ற இந்த பொருளை நீ கொடுத்தால் போதும், நம்ப முடியாத அதிசயமெல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். என் பிள்ளையே, எத்தனையோ விஷயங்களை நீ நம்பி அது நடக்காமல் போயிருந்தது. நல்ல விஷயங்கள் நீ எதிர்பாராத நேரத்தில் நடந்தது. உன்னை இந்த இடத்தில் இப்படி எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தால் நடக்காமல் போவாது. எதிர்பார்ப்புகள் இல்லாத நேரத்தில் எல்லாம் நடந்து விடுவதுதான் வாழ்க்கை. அதனால்தான் எதன் மீது அதிகப்படியான நம்பிக்கை வைத்துவிட்டால் அதை பெற்று விடுவோம் என்று நீ எண்ணத்தோடு இருக்க வேண்டும். அதே நேரத்தில் எதிர்ப்புகள் அதை நம்பிக்கையோடு உனக்கு இருக்க வேண்டும். என்னதாயே சொல்கிறாய், நம்பிக்கை வை என்று சொல்கின்றாயா, எதிர்பார்க்காதே என்று சொல்கின்றாயா? நான் என்னதான் எதிர்பார்த்து நினைத்து நடக்குமா நடக்காதா, நான் கேட்டதை நீ கொடுப்பாயா கொடுக்க மாட்டாயா? என் பிள்ளை, நீ என்னை பார்த்து கேட்கின்றாய் அல்லவா? உன் கேள்விகளுக்கு இதோ இந்த தாயானவள் நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். என் தங்கமே, நீ கேட்ட விஷயத்தை உன் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். நீ ஆசைப்பட்டதெல்லாம் உன் கைகளில் நிச்சயமாக வந்து சேரும். எல்லாம் சொல்வதற்குரிய காரணத்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த காரணமும் இருந்தாலும் அது நமக்கு நடந்தால் சந்தோஷம் இல்லை என்றாலும் சந்தோஷம் என்கின்ற மனப்பக்குவத்திற்கு நீ வர வேண்டும். உனக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், என் குழந்தையே, ஒரு வாழ்க்கை இதுதான் வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். அந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்காமல் வேறு ஒருவர் கிடைத்திருக்கிறது என்றவுடன் அதற்காக நீ எப்போதுமே வேதனைப்படக்கூடாது. அதற்காக என் குழந்தை மனம் கஷ்டப்படக்கூடாது. என்னதான் அப்படி நடந்து விட்டது, நம் வாழ்க்கை நமக்கு கிடைக்காமல் இன்னொருவருக்கு கிடைத்து விட்டதே, கடவுளுக்கு கண்ணில்லையா என்று யோசிக்கலாம். என் பிள்ளையே, யார் ஒருவருக்கு கிடைத்ததோ அவர்கள் இந்த வாழ்க்கையே நடந்தோம் என்று நினைத்து அங்கே கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார்கள். அது உனக்கு தெரியவில்லை. நிச்சயமாக ஒரு நாள் உனக்கு அது தெரிய வரும்போது, நல்ல வேளை கடவுளுக்கு கண் இருக்கிறது, அதனால் தான் நம்மை காப்பாற்றி விட்டார்கள் என்று எண்ணி நீ மன சந்தோஷம் அடைவாய். அதனால் தற்சமயம் நடக்கவிருக்கின்ற விஷயங்களை நாம் வாழ்க்கையில் இது நடக்கவில்லையே என்று எண்ணி வருத்தம் கிடையாதே.
எதுவாக இருந்தாலும் உனக்கு நன்மையை கொடுக்கும் என்பதை மட்டும் புரிந்து கொண்டு எதுவாக இருந்தாலும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதை நம்ப வேண்டும். என் பிள்ளையே, நாளைய விடியலில் நான் சொல்கின்ற அடையாளத்தோடு ஒருவர் உன் எதிரில் வந்து விட்டால் நிச்சயமாக அவர் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க வருகிறார் என்றுதான் அர்த்தம். என் குழந்தை, பொதுவாக சில விஷயங்கள் நடக்கும் என்பதற்காக சில அறிகுறிகள் தான் உனக்கு உணர்த்தி காட்டும். குழப்பங்கள் உனக்கு ஏற்படும் போது இது போன்ற அறிகுறிகள் உனக்கு உணர்த்தி காட்டும். வாழ்க்கையில் நல்லது நடக்குமா நடக்காதா, நாம் நினைத்தது நடக்குமா நடக்காதா என்ற சில அறிகுறிகள் உனக்கு உணர்த்தும். அதுபோலதான் சில அறிகுறிகளும் உனக்கு இருக்கின்றது. இந்த அறிகுறிகளால் நீ உன் வாழ்க்கை நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். எந்த விஷயம் உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று யோசிப்பதற்கு முன்பாக எதையெல்லாம் பெற்றாய், எதையெல்லாம் இழந்தாய் என்பதில் நீ தெளிவாக இருக்க வேண்டும். எதிர்ப்புகள் இருக்கக்கூடாது. ஏனென்றால் அது கிடைக்காத பொழுது உன் மனது நொந்துவிடும். அதே நேரத்தில் நம்பிக்கை என்பது எந்த ஒரு விஷயமும் நமக்கு கிடைக்கும் என்று இருக்க வேண்டும். இரண்டிற்கு உள்ள ஒற்றுமை ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு நீ எதிர்பார்த்தால் அந்த விஷயம் நடக்கவில்லை என்றாலும் கூட அதற்காக என் பிள்ளை நீ வேதனைப்படக்கூடாது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் வெளியில் எடுத்துவிட்டு எரிந்துவிட்டு நாளை நீ சந்திக்க போவருக்கு என்ன ஒரு பொருள் கொடுக்க போகின்றாய் என்பதை அம்மா சொல்வதை நீ தெளிவாக கேட்டு தயாராக இரு. என் பிள்ளைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், ஒவ்வொரு விதமான சோதனைகள். சந்தித்திருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் புது புது குணங்களோடு இருக்கின்றார்கள். யாருடைய குணங்களும் இங்கு ஒன்று போல இல்லை. யாருடைய குணங்களும் ஒருவருக்கொருவர் ஒத்து போவதில்லை. ஆனால் என் பிள்ளையே, ஏதோ ஒரு வகையில் நாட்கள் செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து எப்படி தப்பிக்க முடியும் என்று நினைத்தாலும் அது தப்பிக்க முடியவில்லை. எப்படியானும் இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து காட்டுவோம் என்கின்ற கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு விடுகின்றாய். என் பிள்ளை, நீ சிந்தித்துக் கொண்டிருக்கின்றாய். நான் இப்போது சொல்கின்ற இந்த ஒரு விஷயங்களை தெளிவாக புரிந்து கொள். நாளை என்ன நாள், நாளை யார் உன்னை தேடி வரப்போகின்றார், நீ அவர்களுக்கு என்ன பொருளை கொடுக்க போகின்றாய் என்பதை அம்மா இப்போதே உனக்கு விளக்கமாக சொல்கின்றேன். என் பிள்ளை, நீ கவனமாக கேள். நாளை விடியலானது தேய்பிறை பிரதோஷனுடைய விடியல். என் பிள்ளையே, நாளைய விடியலில் நந்தி தேவரை நீ வழிபட வேண்டிய நாள் அல்லவா? நாளை உன்னுடைய எதிரில் ஏதேது நீ வெளியில் வேலைக்கு சென்றாலும் சரி, இல்லத்திலே இருந்தாலும் சரி, நீ வெளியில் வரும்போது உன்னுடைய கண்களில் ஏதேனும் மாடு படுகிறது என்றால் என் பிள்ளை நிச்சயமாக அவர்களுக்கு நீ வாழைப்பழம் வழங்கி கொடுக்க வேண்டும். குறைந்தது ஒரு 10 ரூபாயாவது ஒரு வாழைப்பழத்தை வாங்கி அவர்களுக்கு நாளை உணவாக கொடுக்க வேண்டும். கொடுப்பதில் அன்பு இருக்க வேண்டும். மாறாக இவர்களுக்கு இதையெல்லாம் செய்ய வேண்டியது என்னுடைய தலையெழுத்து என்று சொல்லியெல்லாம் எந்த ஒரு காரியத்தையும் நீ செய்யக்கூடாது. அப்படி செய்தால் உனக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்காது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இப்படி ஒருவருக்கொருவர் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஏதோ ஒரு காலகட்டத்தை நோக்கிதான் சென்று கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற கஷ்டங்கள், உனக்கு இருக்கின்ற வேதனைகள் என்று எல்லாம் ஏதோ ஒரு நிலையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றது. அதனால் உன் மனம் சஞ்சலமடையும் போது இது போன்று நீ எதிரில் செல்கின்ற போது இந்த நல்ல நாளில் பிரதோஷ நாளில் அதற்கு உரியவரை நீ வேறு ஏதேனும் ரூபத்தில் கண்டுவிட்டாயானால் அது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரத்தை குறிக்கும் என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மா சொல்வது இப்போது உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். உனக்கு உதாரணமாக பஞ்சமி திதி வருகிறது என்றால் அன்றைய நாளில் எழுந்து வெளியில் செல்லும் போது ஒரு பன்றியை கண்டாலோ அது இந்த தாயானவள் என்னை கண்டதாகத்தான் நினைத்து கொள்வாய். அதே போலதான் நந்தி தேவரை வேண்டுமென்றால் காலையில் நீ எந்த ஒரு பசுவை கண்டாலும் அல்லது மாடுகளில் யாரேனும் ஒருவரை நீ கண்டாலும் சரி, நிச்சயமாக உடனடியாக நந்தி தேவரை வழிபட்டதாக எண்ணி நீ மகிழ்ச்சி அடைய வேண்டும். எப்போதுமே உனக்கு சில கஷ்டங்கள் வரும்போது, சில தடங்கல்கள் வரும்போது இது போன்ற செய்தியை ஒன்று கிடைக்கத்தான் பெறுவாய். இந்த வாழ்க்கையில் எப்படியினும் நமக்கான நன்மைகளை பெற்றுவிட வேண்டும் என்று அதன் பிறகு உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கை வந்துவிடத்தான் செய்கின்றது. எதன் மீது வேண்டுமானாலும் எதிர்ப்புகள் இல்லாமல் இருந்துவிட்டால் அதிலிருந்து உனக்கு ஏமாற்றங்கள் கிடைத்தால் கூட அதை என் பிள்ளை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய அனுபவமாகத்தான் ஏற்றுக்கொள்வாய் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு நான் இனிமேல் நடத்தப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சந்தோஷத்தை முழுமையாக கொடுப்பதாக மட்டும்தான் இருக்கும். இதனால் வரையிலும் நீ பட்டதெல்லாம் போதும். இதனால் வரையிலும் இந்த வாழ்க்கையை நீ அனுபவித்தெல்லாம் போதும். நாளை பிரதோஷத்தில் நீ நந்தி தேவரை அருளை பெறுவதற்கு நான் சொல்வது போல செய்து அவரிடமிருந்து உனக்கான அன்பினை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, அவ்வளவு எளிதில் உனக்கு யாருக்கும் எந்த வகையில் இது போன்று சந்தோஷங்கள் கிடைத்து விடுவது கிடையாது. என் பிள்ளை, நீ இது போன்ற சந்தோஷ நிகழ்வுகளை எல்லாம் உன் வாழ்க்கையில் நீ தொடர்ந்து கண்டு கொண்டிருப்பாய் என்றால் ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்று தானே அர்த்தம். ஏதோ ஒரு பேரதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகிறது என்று தானே அர்த்தம். அதனால் இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயம் இதுதான் என்று எண்ணி நாளை உன் எதிரில் வருகின்றவர்களுக்கு நிச்சயமாக என் குழந்தை நான் சொன்ன பொருளை வாங்கி கொடு. உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். எப்போதும் போல இல்லாமல் இப்போதாவது அதிகப்படியான எண்ணங்களை தெளிவுபடுத்தி தெய்வத்தை வணங்குவதில் அதிக நம்பிக்கை கொண்டால் போதும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததை விட இன்னும் சிறப்பாக மாறும். நாளை விடியலில் உனக்கு வெற்றி விடியலாக மாறும். அதை கொடுப்பதற்கு இந்த வராகி நான் நிச்சயமாக உன்னை தேடி வருவேன். உன் மனதில் இருக்கின்ற நம்பிக்கை தேவையற்ற எண்ணங்களும் நான் முற்றுப்புள்ளி வைப்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.